சக்தி நாகசக்தி ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி. இன்னைக்கு நமது அன்னதானத்துக்கு அன்னதானத்தின் சமையல் கலை நிபுணர் அருண்குமார் வந்துட்டார். அருண், என்ன அம்மா இல்லையா?
அம்மா இன்னும் காணோங்க.
ஆ.
இனிமேல் தான் வருவாங்க. பனிக்காலம் பாவம் குளிரும்.
இன்னைக்கு பௌர்ணமியில் நமது இறை துளி இறை சக்திகளின் அன்னதானம் இன்னைக்கு நடைபெற இருக்கு. ஒவ்வொரு துளிகளையும் சிறப்புகளும் ஒவ்வொரு நல் உள்ளங்களில் போய் சேர்ந்து எல்லாரும் இந்த இறை துளிகளை மேலும் பல கடல் துளிகளாக மாற்றணும். அருணே, என்ன சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா?
அண்ணே, சாப்பாடு ரெடிண்ணே.
இன்னைக்கு வந்து இறை துளிகளின் அன்னதானம் என்னென்ன சிறப்பெல்லாம் பண்ணியிருக்காம்?
இன்னைக்கு ஹெல்ப்பருக்கு ஆள் இல்லாமல்
ஆ
அண்ணே, இன்னைக்கு நாகபுரத்தில்
ஆ
அன்னதானத்துக்கு சாப்பாடு, சாம்பார், முட்டைக்கோஸ் பொரியல், அப்பளம்.
ம் ம்
இதே இன்னைக்கு. நாளைக்கு தைப்பொங்கல் சிறப்பு நாள், நாளைக்கு சிறப்பாக பண்ணி விட்ருவோம்.
ஓஹோ. இன்னைக்கு அன்னதானத்துக்கு உதவி பண்ண எல்லாருக்கும் கோடான கோடி நன்றிகள். நீ ஒரு நன்றி சொல்கிறீங்க. எப்போ?
இன்னைக்கு அன்னதானம் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணே.
ஆ.
இதுக்கு இன்னைக்கு சாம்பிராணி காமிக்கிறோம்.
ம்.
இன்னைக்கு அன்னதானம் பண்ண சிறப்பு உள்ளவங்களுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணே.
அப்படியா?
ஆமாங்கண்ணே.
சரி, சந்தோஷம். சாப்பிட்றவங்களும் சந்தோஷப்படட்டும், வயிறு நிறையட்டும், வாழ்த்தட்டும்.
நம்ம நாகபுரத்துக்கு வர்றவங்களுக்கு அன்னதானம் எப்பயுமே குறையிறதில்லைண்ணே.
அன்னதானம் நாகபுரம் உறவுகள் எல்லாத்துக்கும் எப்பொழுதும் கோடான கோடி நன்றிகள். அப்படியா?
ஆமாங்கண்ணே.
ம். மீனாட்சி, சாம்பிராணி பிடிச்சிக்க. ஆ.
சக்தி நாகசக்தி ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி. இன்றைக்கி அம்மா பாருங்கள் எவ்வளோ அழகாக நம்மளுக்காக அம்மா வந்து கருணை வடிவத்தில் காட்சி கொடுத்துட்ருக்காங்க. அம்மா வந்து செல்லத்துக்கெல்லாம் செல்லம், தளபதிக்கெல்லாம் தளபதி. அம்மா வந்து அம்மாவோட அருளை சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லாத அளவுக்கு அவ்வளோ சக்தி வாய்ந்த வராகி அம்மா. இந்த நாகபுரத்தின் போர்ப்படை தளபதி மாதிரி அம்மா வந்து எல்லா செயலுக்கும் அம்மா தான். இன்னைக்கு பெரிய பூசாரி போயிட்டதுனால நம்ம சின்ன பூசாரி அருண் வந்திருக்காரு. அருண், அலங்காரமாக சிறப்பாக பண்ணியிருக்கேன்.
அண்ணே. எல்லாம் நல்லா இருக்குண்ணே.
ஆ.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. நம்ம வராகி அம்மா வந்து எப்போயுமே ஆனந்தமாக இருப்பாங்க. நாகலட்சுமி வராகின்றாவே அது ஒரு தனி இது. எல்லா கோயில்லையும் வராகி அம்மன் கோவில் இருக்குது. ஆனால் இது வந்து இவங்க வந்து எப்பயுமே ஆனந்தமாக தான் இருப்பாங்க. அவங்க அழகை பாருங்கள், அவ்வளோ லட்சணமாக உட்காந்துருக்காங்க நம்ம நாகபுரத்தில்.
இந்த வட்டம் நீ முளைப்பாரி வராகி முளைப்பாரி போட்டிருந்த இல்லை?
ஆமாம்.
ரொம்ப அருமையாக இருந்தாங்கல்ல. வராகி அம்மா உனக்கு ரொம்ப பிடிக்குமா?
வராகி அம்மா வந்து ரொம்ப பிடிக்கும்.
ம்.
எனக்கு வந்து எவ்வளோ வராகி கோயிலுக்கு போயிருக்கேன். ஆனால் கருவறை அம்மாவை தொட்டதில்லை. இந்த நாகபுரத்தில் வந்து அம்மாவை தொட்டு நான் பூஜை பண்ணுறேன்னா எனக்கு கிடைச்ச பாக்கியம். நான் எங்கேயுமே வராகி அம்மன் கோயிலுக்கு போய் சாமி மட்டும் வெளியே நின்று கும்பிட்ருக்கோம். இங்கே வந்து வராகி அம்மன் போய் தொட்டு நான் பூஜை பண்ணுறேன்னா அது அவங்க கொடுத்த பாக்கியம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
கண்டிப்பாக. அம்மாவுக்கு உண்மையாக தொண்டு செஞ்சோம்னா அம்மா பக்கத்தில் வச்சுக்கிருவாங்கல்ல. ம்.
கண்டிப்பாண்ணே.
சரி, உன் தொண்டு சிறக்க நமது தொண்டு உள்ளங்கள் சார்பாக, நாகபுரத்தின் உறவுகளின் சார்பாக வாழ்த்துக்கள்.
ஜெய் ஜெய் வராகி.
என்னது இது?
அம்மாவுக்கு அவசியம் இல்லை.
ம். அடியில் பிளேனாக இருக்குது.
அதுதான் நான் 15 முட்டாளி வாங்கி வச்சிருக்கேன் ஐயர்கிட்ட.